நார்வே பேச்சுவார்த்தைக்கு வந்துச்சே, அப்படி அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அந்த பேச்சுவார்த்தையில் குளறுபடிகளை ஏற்படுத்தி அதை அதை நீர்த்து போக செய்தது யார்? இதே அனுரகுமார திசநாயக்க. சிதைக்க வேண்டும் என்பதற்காக உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து வழக்காடி வடக்கு கிழக்கை தனித்தனியாக பிரித்தவர் தான். சிங்களவர்களோடு திருமண உறவு முறைகளை கொண்டு சிங்களவர்களை தங்கள் வீட்டில் வைத்துக் கொண்டு உறவாடி கொண்டு இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் நம்பிக்கையை இழந்தவர்கள் இவர்கள். இவர்கள் கொழும்புல உட்கார்ந்துகிட்டு சுகபோகமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தமிழர்கள் நடத்திய பரப்புரையை நீங்க ஒரு தடவை திரும்ப கேட்டு பாருங்க. என்னென்ன மாதிரி எல்லாம் பேசி என்னென்ன மாதிரி எல்லாம் அவர்கள் தமிழ் மக்களுடைய மூளையை குழப்புவதற்கு முயற்சி செய்தார்கள் என்பதை. உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் cholan sol veechu வலையொலியின் வணக்கம். கடந்த மே மாதம் ஆறாம் தேதி இலங்கையின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாநகராட்சி சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பிரதேச சபைகள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி முப்பத்தொம்போது உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் அங்கே நடந்திருக்கிறது. ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி முப்பது பேர் வாக்களித்திருக்கிறார்கள். நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் தேர்தல் களத்திலே இருந்திருக்கிறது. இருநூத்தி ஐம்பத்தி ஏழு சுயேட்சை வேட்பாளர்கள் களத்தில் இருந்திருக்கிறார்கள். மொத்தமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த தேர்தல் இலங்கையை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு எவன் எந்த அளவுக்கு முக்கியமான தேர்தலோ அந்த அளவுக்கு வடக்கு கிழக்கில் வாழுகிற தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்டது. வரலாற்றில் எப்பொழுதுமே நடக்காத ஒரு நிகழ்வு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் நடந்தது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் ஒரு சிங்கள பேரினவாத கட்சிக்கு வாக்களித்து பெரிய அளவில் வெற்றியடைய செய்திருந்தார்கள். அதாவது அனுரகுமார திசநாயக்காவினுடைய பேச்சுக்களை நம்பி அவருடைய பேச்சுக்கு மயங்கி தமிழ் கட்சிகள் மீது கொண்டிருந்த வெறுப்பு காரணமாக சிங்கள பேரினவாத கட்சிக்கு வாக்களித்து வெற்றியடைய செய்திருந்தார்கள். இந்த முறையும் உள்ளூராட்சி தேர்தலிலும் தமிழ் மக்கள் சிங்கள தரப்புக்கு வாக்களித்து விடுவார்களோ என்கிற அச்சம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. அதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்டை அடியை தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து கொடுத்திருக்கிறார்கள். இது தமிழர்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரும் மகிழ்வான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. தமிழ் மக்கள் சிங்கள பேரினவாத அரசுக்கு வாக்களித்து உள்ளூராட்சி மன்றத்தை அவர்களிடம் ஒப்படைத்திருந்தால் தமிழர்களினுடைய அடிமை நிலை உறுதி செய்யப்பட்டிருக்கும். தமிழர்கள் வறுமைக்குள் தள்ளப்பட்டிருப்பார்கள். தமிழர்கள் ஒரு குற்ற சமூகமாக மாற்றப்பட்டிருப்பார்கள். அவர்கள் வறுமையின் காரணமாக போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி மிக மோசமான ஒரு இழிவு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பார்கள். அவற்றிலிருந்து இன்றைக்கு தமிழ் சமூகம் மீண்டு எழுந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அனுரகுமார திசநாயக தேர்தல் களத்திலே தமிழ் மக்கள் வாழுகிற பகுதியிலே வந்து எனக்கு நீங்கள் வாக்களித்து நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் தமிழர்கள், இஸ்லாமியர்கள், சிங்களர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் நாமெல்லாம் ஒரே மாதிரியான உரிமைகளோட இலங்கையர்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னார். இலங்கையர்களாக தமிழர்கள் வாழ்வது என்று சொன்னால் முதலில் நீங்கள் தமிழர்களை, தமிழர்களுடைய இறையாண்மையை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். தமிழர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன? தமிழர்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு வேண்டும். அவர்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்பதை சிங்கள பேரினவாத அரசு அங்கீகரிக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய கொடும் துயரம் தமிழ் மக்களுக்கு அந்த மண்ணிலே நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கான நீதி அவர்களுக்கு வேண்டும். அரசியல் கைதிகளாக கைது செய்யப்பட்டு நீண்ட நெடுநாட்களாக சிறையிலே கொடுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். தமிழர் தமிழ் மக்களுடைய காணிகளை தொடர்ந்து அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும். இன்னமும் அந்த நிலப்பரப்பில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வு என்ன? இதுவரைக்கும் அதற்கான எந்த ஒரு முன்முயற்சியையும் அனுரகுமார திசநாயக எடுக்கவே இல்லை. அதே போல சிங்களமயமாதல், சிங்கள மக்களை கொண்டு வந்து தமிழர்களுடைய நிலப்பரப்பில குடியேற்றுவதை இன்றைக்கு வரைக்கும் இந்த என்பிபி அரசு தடுத்து நிறுத்தவில்லை. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஆறு மாதங்கள் ஆகிறது. தமிழர் நிலப்பரப்பில் எந்த ஒரு முன்னெடுப்பையும் பௌத்தமயமாதல் முன்பு எப்பொழுதும் இருந்ததை விட சஜித் பிரேமதாசா அமைச்சராக இருந்தபோது புத்த விகாரைகளை நட்டதை விட வேகமாக அனுரகுமார திசநாயக இன்றைக்கு நட்டு கொண்டிருக்கிறார். தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களை எல்லாம் புத்த விகாரைகளை கொண்டு நிரப்பிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இராணுவமயமாக்கல் எவ்வளவு ஒரு ஒரு கொடூரமாக இருக்கிறது. முல்லைத்தீவில் ஒரு லட்சம் தமிழ் மக்கள் வாழுகிறார்கள். ஆனால் இராணுவம் எவ்வளவு நிறுத்தப்பட்டிருக்கு தெரியுமா? நாற்பத்தி மூணாயிரம் இராணுவம் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது மூன்று பேருக்கு ஒரு இராணுவம் என்கிற வகையில அங்கே இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசநாயக்க சொன்னாரே, நாமெல்லாம் சம உரிமையில் ஒரே தேசத்து மக்களாக வாழ்வோம் என்று உறுதி கொடுத்தாரே, ஏன் இராணுவம் அவ்வளவு குவிக்கப்பட்டிருக்கிறது? அவருடைய பிறந்த ஊரான அனுராதபுரத்தில் எவ்வளவு இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு? ஆயிரம் பேருக்கு ஒரு இராணுவம் அனுராதபுரத்திலே இருக்கிறது. ஆனால் தமிழர்களுடைய நிலப்பரப்பில் மூன்று பேருக்கு ஒரு இராணுவம் இருக்கிறது. ஆக சிங்களமயமாதல் மிக வேகமாக நடத்தப்படுது. புத்த விகாரைகளை வேகமாக கொண்டு வந்து நட்டு பௌத்தமயமாக்குதலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இராணுவமயமாக்குதலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில தான் இந்த உள்ளூராட்சி தேர்தல் தமிழ் மக்களிடம் வந்து நிற்கிறது. தமிழ் கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை, தமிழர்களிடையே ஒற்றுமை இல்லை. யார் தமிழர்களுடைய தலைவர்? எந்த கட்சி தமிழ் மக்களின் கட்சி? எந்த சின்னம் தமிழர்களின் சின்னம் என்கிற கேள்வி தமிழ் மக்களிடையே எழுந்து நின்ற போதிலும் தமிழ் மக்கள் இந்த சிங்கள பேரினவாதத்தினுடைய கட்சிகள் எந்த அளவுக்கு தமிழர்களுக்கு துரோகம் விளைவிப்பார்கள் என்பதை உணர்ந்து தெரிந்து அறிந்து வாக்களித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கிளிநொச்சியில் மதிப்புக்குரிய அண்ணன் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த கிளிநொச்சியை தனது கோட்டையாக மாற்றி இருக்கிறார். ஒரு மிகப்பெரிய வெற்றியை கிளிநொச்சி மக்கள் இலங்கை தமிழ் தேசிய தமிழரசு கட்சிக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தல் என்பது எங்க திரும்பவும் அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாக்களித்து, அனுரகுமார திசநாயக்க ஒரு தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் அதில் இருக்கு. ஜேவிபி என்பது ஒரு சிங்கள பேரினவாத கட்சி. அந்த கட்சி தமிழர்களுக்கு எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்தாயிரம் ஜேவிபியில் பயணிக்கிற இளைஞர்களை இராணுவத்தில் சேர்த்துவிட்டு எந்தவித காரண காரியமும் இல்லாமல் தமிழ் கிராமங்களுக்குள் பூந்து அப்பாவி தமிழ் மக்களை சுட்டு கொன்ற கட்சி இந்த ஜேவிபி. அதனுடைய தலைவர் தான் அனுரகுமார திசாநாயக்க. தமிழர்கள் மட்டுமல்ல, சிங்களர்களும் வெறுக்கிற கட்சி ஜேவிபி. அந்த ஜேவிபி என்கிற பெயர் மக்கள் மத்தியில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த குள்ள நரி அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி கட்சி அப்படின்னு சொல்லி அதை மாத்தி ஜேவிபி அது உள்ளுக்குள்ள கொண்டு வந்து சிங்களர்களையும் ஏமாற்றி தமிழர்களையும் ஏமாற்றி இருக்கிறார். நார்வே பேச்சுவார்த்தைக்கு வந்துச்சே, அப்படி அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அந்த பேச்சுவார்த்தையில் குளறுபடிகளை ஏற்படுத்தி அதை அதை நீர்த்து போக செய்தது யார்? இதே அனுரகுமார திசாநாயக்க. சுனாமி பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கப்பட்டு சுனாமியால் மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும் என்று சர்வதேச சமூகம் நினைத்த போது மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து அந்த சுனாமி பாதுகாப்பு இயக்கத்தை சிதைத்தது, உடைத்தது, அதை இல்லாமல் ஆக்கியது யார் அப்படின்னு கேட்டா அதுவும் இந்த குள்ளநரி அனுரகுமார திசநாயக்கத்தான். வடக்கு கிழக்கு இணைந்திருக்கிற போது தமிழ் மக்களினுடைய பலம் என்பது மிக சரியாக இருந்தது. அதை உணர்ந்து அதை சிதைக்க வேண்டும் என்பதற்காக உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து வழக்காடி வடக்கு கிழக்கை தனித்தனியாக பிரித்தவர் தான் இந்த அனுரகுமார திசநாயக. இவ்வளவு கொடுமைகளை தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த ஒருத்தர் நமக்கு நல்லது செய்து விடுவார் என்று தமிழ் மக்கள் நம்பியது எவ்வளவு பெரிய கேடு என்பதை இப்பொழுதாவது நீங்கள் சிந்தித்து வாக்களித்திருக்கிறீர்களே என்பதை நினைக்கின்ற போது உண்மையாகவே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிங்கள பேரினவாத கட்சி, அது சஜித் பிரேமதாசாவாக இருந்தாலும் சரி, அல்லது ரணில் விக்ரமசிங்கவா இருந்தாலும் சரி, அனுரகுமார திசநாயக்கா இருந்தாலும் சரி, தமிழர்களுக்கு ஒருபோதும் நல்லது செய்ய மாட்டார்கள். அப்படி அவர்கள் நல்லது செய்வதாக இருந்தால் முதலில் தமிழ் தேசிய இனத்தை, அதனுடைய இறையாண்மையை அவர்கள் மதிக்க வேண்டும். அதை அவர்கள் மதிக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. இதுல தமிழ் அரசியல் கட்சிகள் மீது தமிழ் மக்களுக்கு ஏன் நம்பிக்கை இழக்கிறது? ஐயா விக்னேஸ்வரனை எடுத்துக்கொள்ளுங்கள், சிங்களவர்களோடு திருமண உறவு பூண்டு கொண்டு. ஐயா விக்னேஸ்வரன் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்க, ஐயா சுமந்திரன் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், ஐயா சாணக்கியன் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்க, அர்ஜுனா கஜேந்திரன் அவர்களை எடுத்துக்கொள்ளுங்க. இவர்களெல்லாம் சிங்களவர்களோடு திருமண உறவு முறைகளை கொண்டு சிங்களவர்களை தங்கள் வீட்டில் வைத்துக் கொண்டு உறவாடி கொண்டு இருக்கக்கூடிய தமிழ் இன தமிழ் மக்களின் நம்பிக்கையை இழந்தவர்கள் இவர்கள். இவர்கள் கொழும்புல உட்கார்ந்துகிட்டு சுகபோகமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தேர்தல் வருகிற போது தமிழ் மக்களிடம் வந்து நாடகமாடி வாக்கு பிச்சை கேட்பவர்கள் தான் இவர்கள் எல்லாம். அதனாலதான் இந்த மக்கள் தொடர்ந்து கடந்த எழுபது ஆண்டு காலமாக தமிழ் அரசியல் தலைமைகளை நம்பி நம்பி அவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து தமிழ் மக்கள் ஏமாந்து நிற்கிறார்கள். இவர்கள் வெற்றியடைந்த பிறகு சிங்களவர்களினுடைய காலடியில் போய் அடிமைகளாக கிடப்பதை பார்த்து வெறுப்புற்றுத்தான் இவர்களுக்கு எதிராக இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே வரலாற்றில் முதல் முறையாக ஒரு சிங்கள பேரினவாத கட்சிக்கு வாக்களித்தார்கள். ஆகவே இந்த வெற்றி இன்றைக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழர்கள் அடைந்திருக்கக்கூடிய வெற்றியின் மூலமாக ஒரு பாடத்தை தமிழ் அரசியல் கட்சிகளை தலைமையேற்றிருக்கக்கூடிய தலைமைகள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு ஒரு ஓர்மை வேண்டும். தமிழர்களை ஒருங்கிணைக்கிற ஒரு பெரும் சக்தியாக உருவாக வேண்டும். நீ பெருசு நான் பெருசு அப்படின்னு சொல்லி உனக்கு ஒரு கட்சி எனக்கு ஒரு கட்சின்னு சொல்லி திரும்ப திரும்ப சிதைந்து திரும்ப திரும்ப சிங்களவர்களிடம் தமிழ் மக்களினுடைய வாக்கை கொண்டு போய் அடமானம் வைக்கிற நிலையை தலைகீழாக மாற்றி உரிமைக்காகவும் தமிழ் மக்களினுடைய வளர்ச்சிக்காகவும் பேசுகிற ஒரு இயக்கத்தை ஒற்றுமையாக அனைவரும் இணைந்து உருவாக்க வேண்டும். இவர்தான் தமிழ் மக்களினுடைய தலைவர், இதுதான் தமிழ் மக்களுடைய சின்னம், இந்த கட்சி தான் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஓர்மையை உருவாக்க வேண்டும். அதுதான் எதிர்காலத்தில் சிங்கள பேரினவாதத்துக்கு சரியான பாடத்தை புகட்ட முடியும். இல்லை அப்படின்னு சொன்னா அவர்கள் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியின் மூலமாக தேர்தல் நேரங்கள்ல அனுரகுமார திசநாயகாவை ஆதரித்து தமிழர்கள் நடத்திய பரப்புரையை நீங்க ஒரு தடவை திரும்ப கேட்டு பாருங்க. என்னென்ன மாதிரி எல்லாம் பேசி என்னென்ன மாதிரி எல்லாம் அவர்கள் தமிழ் மக்களுடைய மூளையை குழப்புவதற்கு முயற்சி செய்தார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள்லாம் பழசையே பேசுறீங்க, திரும்ப திரும்ப ஒன்னையே பேசுறீங்க, திரும்பவும் தனி ஈழம் ஒன்றே தீர்வு என்பது அது நடைமுறையில் அது நட நடைபெறாத ஒரு கருத்து, சும்மா பழசையே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் பேசுகிற தமிழ் அதி புத்திசாலிகளுக்கு நான் ஒண்ணு சொல்றேன்.
மக்கள் என்றைக்குமே தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் தங்களுடைய இன உணர்வை ஒவ்வொரு தேர்தலிலும் வெளிக்காட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் இனம் ஒன்றிணைய வேண்டும். தமிழ் மக்கள் நம்புகிற அளவுக்கான ஒரு தமிழ் தலைமையை நீங்கள் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் சிங்கள பேரினவாதத்தோடு பேரம் பேச நம்மளால வந்து முடியும். இப்ப வளர்ச்சி வளர்ச்சி அபிவிருத்தி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அபிவிருத்தி என்பது என்ன? மக்களை கசக்கி பிழிவதா? மக்களுக்கு உரிமை கொடுக்க மறுப்பதா? அவர்களுடைய சொந்த நிலங்களை பறித்து வைத்துக் கொள்வதா? ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இராணுவம் கையகப்படுத்திய தமிழ் மக்களினுடைய காணிகள் ஏதாவது ஒன்ன அனுரகுமார திசாநாயக வழங்கி இருக்கிறாரா? நான் கேட்கிறேன். ஆகவே என் அன்பான ஈழத்தமிழ் உறவுகளை, நீங்கள் அரசியல் கட்சிகளை வெவ்வேறாக நடத்துங்கள். ஆனால் காலம் அனைவரும் ஓரணியில் நிற்க வேண்டிய தேவையை இன்றைக்கு உணர்த்தி இருக்கிறது. நம்மோடு நிற்கிற மக்கள் மிகச் சரியாக இருக்கிறார்கள். அரசியல் கட்சிகளை தலைமையேற்று இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஈகோக்களை விட்டுவிட்டு, உங்களுடைய சுயநலங்களை தூர வைத்துவிட்டு, இந்த தமிழ் தேசிய இனத்தினுடைய நலனுக்காக நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நில்லுங்கள். ஒரு மிகப்பெரிய சக்தியாக தமிழ் இன இனத்தினுடைய சக்தியை நீங்கள் நம்முடைய எதிரிக்கு காட்டுங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்த ஈழ தமிழ் மக்களுக்கு எனது நன்றியை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.